பத்து ஆண்டுகளுக்கும் மேலா ரசிகர்களை சந்திக்காம இருந்து வந்த ரஜினிகாந்த் கடந்த மே மாசம் பதினைந்தாம் தேதி ரசிகர்களை சந்திச்சாரு. ரசிகர்களோடு போட்டோ எடுத்துக்கிட்ட அவர் அரசியலுக்கு வருவது அவரது பாணியிலேயே சொல்லிட்டு காலா படப்பிடிப்புக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தமிழக அரசியல்னு மட்டும் இல்லாம டெல்லி அரசியல்லையும் சூடு பிடிச்சது. ரஜினியை தங்களுடைய கட்சிக்குள்ள வளைச்சி போட சில கட்சிகள் விரும்பிச்சு. தமிழக அரசியல் கட்சிகள் சில எதிர்ப்பும் ஆதரவும் தெரிவிச்சது. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வந்தாரு. காலா படத்துல தன்னுடைய முதல் ஸ்கெடியூல முடிச்சிட்ட ரஜினிகாந்த் தன்னுடைய நெருங்கிய வட்டாரத்துல இருக்க எல்லார்கிட்டையும் அரசியல் பிரவேசம் பத்தின ஆலோசனை செஞ்சுட்டு வராரு. இந்த ஆலோசனையில முன்னாள் இன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் இடம்பெற்றிருக்காங்க. நடிகர்களை பொறுத்தவரை கமல்ஹாசன், பாலிவுட் நடிகர் சத்ருஹன் சின்ஹா, அமிதாப் பச்சன் போன்றவர்கிட்டையும் பேசியிருப்பதா சொல்லப்படுது. இவங்க எல்லாருமே ஒருமித்த கருத்தா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவு, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வயது முதிர்வுன்னு தமிழக அரசியல்ல ஒரு காலியிடம் இருக்கிறதுனால ரஜினிகாந்த் இந்த காலகட்டத்தில் வர்றது சரியானதாக தான் இருக்கும் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில கட்சியின் சின்னம், கொடி போன்றது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட இருக்கா. இது தொடர்பா ரசிகர் மன்ற தலைமை பதவியில இருக்கிற நிர்வாகிகள் ஊடகங்கள் நடத்துற விவாதங்களிலோ இல்ல வேறு விதமான பொது நிகழ்வுகளிலோ எந்த ஒரு கருத்து பரிமாற்றம் செய்யக்கூடாது. அப்படி செய்யறவங்க மன்றத்திலிருந்து நீக்கப்படுவார்கள் அப்படின்ற அறிக்கை ஒன்றும் தலைமை மன்றத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. போர் வரும்போது அதை எதிர்கொள்வோம் அப்படின்னு வழக்கம் போல ஜாடமாடியா பேசின ரஜினிகாந்த் வரப்போற தன்னுடைய பிறந்த நாளான டிசம்பர் பனிரெண்டாம் தேதி ரசிகர்கள் மாநாட்டை நடத்தி அரசியல் பிரவேசம் பத்தின முடிவை அதிகாரப்பூர்வமா அறிவிப்பார் அப்படின்னும் கட்சியின் கொள்கை கோட்பாடு அதிரடியா இருக்கும் அப்படின்னும் ரசிகர் மன்ற மூத்த நிர்வாகிகள் நம்பிட்டு வராங்க. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.